ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட தான் வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோ போட்டிருப்பேன் நான், இளம்பிள்ளையில் போயிட்டு சாரீலாம் பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு, அது இன்னும் என்னென்ன சாரீ நான் இன்னும் எடுத்தேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக அதே மாதிரி பார்க்குறவங்க என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிகமாக பேச வேண்டாம். நம்ம என்னென்ன சாரீ வாங்கணுன்றதை பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஒரு நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க்லேயே டார்க் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சாரீ. பாருங்க, பார்டர் நல்லா எப்படி பார்டர் எப்படி தக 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 தகன்னு மின்னுது பாருங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலர்ஸ் கட்டும் போது நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக தெரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் அங்கே வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு பிரைட் கலர்ஸ் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வந்து என்கிட்ட சாரீ இல்லை, அதனால் இந்த கலர் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பாருங்க, போடும் போதே ஒரு பார்க்க சும்மா வச்சு பார்க்கும்போதே நம்ம மூஞ்சி அப்படியே பிரைட்டாக தெரிஞ்சுச்சு இல்லைங்களா, அதனால தான் இந்த சாரீ சூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாரியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த வைர ஊசி பேட்டர்ன் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரியே இருந்துச்சு பேட்டர்ன். பாருங்க, வைர ஊசி பேட்டர்னு. ஆனால் இந்த பேர்லாம் தெரியலங்க எனக்கு, என்ன சாரீ பேருலாம் தெரியல. முந்தி பல்லு வந்து பாருங்க இப்படி க்ரீன் க்ரீன் கலர். இந்த பார்டர் வந்து சூப்பராக இருக்குங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கீழேயும் அதே மாதிரி பார்டரு, மேலேயும் அதே மாதிரி பார்டரு. பல்லு பாருங்க, நல்ல ரிச் பல்லு, சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு சாரீ, செம்ம கலர் காம்பினேஷன்னே சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்களேன், ஃபுல் வியூ பாருங்க, சூப்பராக இருக்கு. அதேமாரி ப்ளவுஸ் கூட உள்ள உள்ள சும்மா ஒரு சுத்து மட்டும் கொஞ்சம் பிளெயினாக வருது. ப்ளவுஸும் நல்லா நல்லா க்ரீன், நல்லா டார்க் பாட்டில் க்ரீனில் கொடுத்துட்டாங்க. செம்ம கலர் காம்பினேஷனு. ரொம்ப லைக் பண்ணி எடுத்தேன் நான் இந்த சாரியை. இங்கே பாருங்களேன், நம்ம சும்மா இப்படி வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குது. எப்பயுமே இந்த மாதிரி டார்க்காக பிரைட்டாக கலர்ஸ் நம்ம சூஸ் பண்ணும்போது நம்மளோட டோன் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இப்போ வந்து ரொம்ப டார்க் கலர்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணுறது. அதனால் இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணேன். உண்மையிலே செம்மையாக இருக்குல்ல. எனக்கு வீடியோவில் இன்னும் டார்க்காக தெரியுதுங்க நேரில் இருக்கிறத விட.
எனக்கு நேரில் வந்து கொஞ்சம் இந்த கலர் லைட்டாக தெரியுற மாதிரி இருக்குது. வீடியோவில் எனக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியுதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மெட்டீரியல் வைஸ் கூட எப்படின்னா நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்தால் டக்குன்னு அந்த ஃப்ளீட்ஸ் வந்து நல்லா உட்காந்துக்கும். நம்ம அயன் பண்ணி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு ஃப்ளீட்ஸ் எல்லாமே நல்லா உட்காரும். பார்டர் கூட நல்லா நல்லா ரிச்சாக இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் இன்னும் ஒரு கலர்ஸ் வந்து ரெண்டும் என்னமோ தான் இருந்துச்சு, மஸ்டர்ட் எல்லோ வித் க்ரீனு. ஆனால் மஸ்டர்ட் எல்லோ வந்து என்கிட்ட சரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கல. ஆனால் இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டக்குன்னு பிடிச்சிருச்சு. அதனால் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஓகே, இந்த இந்த சாரீ ஒன்று. ஆ அடுத்த சாரீ பார்க்கலாமா? சூப்பரான ஒரு க்ரீன் கலர் சாரீங்க. எப்படின்னா அந்த மயில் க்ரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மயில் க்ரீன் என்கிட்ட இல்லாத ஒரு கலரு. பட்டு சாரிலேயே வந்து என்கிட்ட இல்லாத கலருங்க. என்னுடைய முகூர்த்தம் சாரி வந்து நல்லா வந்து ஒரு red with green double dual டோனில் இருக்கும். அது தவிர என்கிட்ட இந்த மாதிரி காம்பினேஷனில் இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் என்கிட்ட எதுவும் சாரீ கலர் இல்லை. அதனால இது பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு டக்குன்னு தூக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவும் வந்து பார்க்க இப்படி இருக்கு, ஆனால் ஃப்ளீட் எடுத்தேன் நான் சும்மா மடித்து சும்மா சும்மா கட்டி பார்ப்போம். எனக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம். ஒரு சாரீ எடுத்து வந்துட்டு முதல்ல மடிப்பு நல்லா வருமா, நம்ம கட்டினா நல்லா இருக்குமா, நிற்குமா, ஃபஸ்ட்டு சாரீ ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா நிற்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட் வந்துடும். அதனால உடனே எடுத்து உடனே கட்டி பார்த்துடணும்னு சொல்லிட்டு கட்டிடுவேன் நான். ஸோ அந்த மாதிரி கட்டி பார்க்கும்போது அவ்வளோ நல்லா ஃப்ளீட்ஸ் உட்காந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்க பாருங்க, இதுதான் உள்ள உள்குத்து. உள்குத்து வந்து இப்படி சும்மா உள்ள ஒரு சுத்துக்கு வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, புடவை ஃபுல்லாக பாருங்க எப்படி ஒரு டபுள் ட்ரிபிள் கலர் இருக்குங்க. டபுள் கூட இல்லை, உங்களுக்கு தெரியுதா? கோல்டனு, க்ரீனு, தென்னு இந்த பர்பிள் கலர். இந்த பர்பிள் கலர் பார்டர் பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. கீழே மேலே வந்து இப்படி கொஞ்சம் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆனால் கீழே வந்து எப்படி தெரியுமா கொடுத்துருக்காங்க, பாருங்க கொஞ்சம் டிசைன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்த மாதிரி உண்மையிலேயே நல்லா இருக்குது. அது பார்க்கவே நல்லா பாருங்க, சூப்பராக இருக்குது. துணி கூட நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நல்லா கலரும் நல்லா ஷைனிங் கலர். இந்த உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஒரு டபுள் த்ரிபிள் கலரில் தெரியுது. அந்த பர்பிள் கலரு இங்கே பாருங்களேன், இப்படி பார்க்கும்போது பர்பிள் கலர் தெரியுது, இப்படி பார்க்கும்போது க்ரீன் கலர் தெரியுது, அப்புறம் கோல்டன் கலரு அப்படின்ற ஒரு செம்ம ஷைனிங்காக உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி பார்க்கும்போது டக்குன்னு கண்ணுக்கு வந்துருங்க. அதனால் இந்த புடவை பார்த்ததுமே டக்குன்னு தூக்கிட்டேன். இதில் எது கட்ட போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். அதே மாதிரி பாருங்களேன், முந்தி கூட பிங்க்கில் கொடுத்துருக்குறாங்க. என்னங்க இவங்க, முந்தி ஒரு கலரில் கொடுக்குறாங்க, சாரீ ஒரு கலரில் கொடுக்குறாங்க, பார்டர் ஒரு கலரில் கொடுக்குறாங்க. இந்த கலரவே பார்டர் கொடுத்துருந்தாங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருந்திருக்கும். நான் அப்படி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பார்த்தா பிங்க்கு கொடுத்து வச்சுருக்குறாங்க. சரி ஓகே, பிங்க்கும் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் பார்டரும் பிங்கே கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்லைங்களா? பார்டரும் ப பல்லுவும் நல்லா இருக்குது, பல்லுவும் நல்லா இருக்குது. இதோட ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சேங்க. ஆனால் அதே பிங்க்கு தாங்க, அதே சேம் பிங்க்கு தான். நல்ல சூப்பரான பிரைட்டான பிங்க்கு. இருந்தாலும் இந்த பிங்க்கு கலர் ப்ளவுஸ் போடுறதுக்குன்னா இந்த பர்பிள் கலர்லயே நம்ம ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் எனக்கு ஒரு யோசனை. ஸோ நான் வந்து பிங்க்குக்கு பதிலாக பர்பிள் கலரவே ட்ரை பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம், கண்டிப்பாக நான் பர்பிள் தான் வந்து கட்ட போகிறேன், தைச்சி கட்ட போகிறேன். இங்க பாருங்களேன், வாவ், அடடடடா, ஏ சிங்கிள் ஃப்ளீட்ஸ் விட்டா கூட சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ், நைஸ்ல. பாருங்க, வேற லெவலாக இருக்குது. I like this saree. Okay, super. இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் சூப்பராக பிரைட்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் இது நேரில் பார்க்குறத விட இப்போ நேரில் நான் நான் வந்து நேரில் பார்க்குறத விட எனக்கு வந்து வீடியோவில் இன்னும் பிரைட்டாக தெரியுதுங்க. நான் எந்த ஃபில்டரும் போடல, ஆனாலுமே பிரைட்டாக தெரியுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் போடவே பார்க்கலாம். வாவ், ஒரு சூப்பரான சாஃப்ட் சில்க்குங்க. வா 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 வான்னு சொல்கிறேன். நான் உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க்கு நான் இது வரைக்கும் எடுத்ததே இல்லைங்க. நான் என்னதான் சாரீ எடுத்திருக்கேன்னு எனக்கே தெரியலங்க. நான் எடுத்ததில்லை எடுத்ததில்லைன்றா நான் நிறைய சாரீஸ் வச்சுருக்கேன். பட் இந்த மாதிரி சாரீஸ் இல்லை. இந்த மாதிரி ஒரு எப்படின்னா இப்படி சாஃப்ட் சில்கில் என்கிட்ட சாரீஸ் இல்லை உண்மையிலே. இதுதான் ஃபஸ்ட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் கலர்லேயே கிடச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு மைல் ப்ளூ ப்ளூவில் அது ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம கலர் காம்பினேஷனு. இது வந்து ஒரு மாதிரி purple colour, light purple colour border. முந்தி அப்படி தான் வருது, பல்லு அப்படி தான் வருது, ப்ளவுஸ் அப்படி தான் வருது. பாருங்க, வாவ் வாவ் சூப்பர்ல பாருங்க. முந்தி இது வந்து பல்லு பல்லு வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்களேன் பல்லுவே. வாவ்ல உண்மையிலே செம்மையாக இருக்குது பல்லு. பார்டர் கூட பாருங்களேன், ரிச் பார்டர். நல்ல ஒரு நம்ம எதனா ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனால் கூட நல்லா ரிச் லுக்கு கொடுக்கும். நல்லா ரிச்சாக தெரியும். இதை நம்ம வந்து காஸ்ட்லியாக கொடுத்து எடுத்தோம் அப்படின்னு தான் நினைக்குவாங்க கண்டிப்பாக எல்லாரும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. கீழேயும் அப்படி தான் இருக்குது பார்டர். மேலேயும் ஒரே பார்டரு, கீழேயும் ஒரே பார்டர் தான். இதுதான் பல்லு. சாரி ஃபுல்லாக பாருங்களேன், செம்ம கலருங்க, சூப்பரான கலர். உண்மையிலே என்கிட்ட இந்த கலர் கூட இல்லைங்க. நல்லா செம்ம ஷைனிங்கான. இது வந்து ப்ளவுஸு. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, லைட் பர்பிள், பர்பிள்லேயே லைட் பர்பிள். இந்த இந்த அளவுக்கு டார்க் வராது. இதே தைச்சு போடலாமான்னு பார்த்தேன். இருந்தாலும் இந்த அளவுக்கு இது டார்க் இல்லை. அப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட முடியாது. நான் இதையே தைச்சு அதுக்கும் போடலாமான்னு யோசித்தேன். நோ நோ பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து லைட் கலரில் இருக்குது பர்பிள், அது டார்க் பர்பிள். நல்லா இருக்குது. I like this saree also. எனக்கு அதுவும் இல்லாமல் இது வந்து சாஃப்ட் சில்க்குன்றதுனால இன்னும் கொஞ்சம் பிடிச்சிருச்சு. பாருங்க, நான் சும்மா அப்படி வச்சு காமிக்கிறேன். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்லாம் இப்போ வர வர ரொம்ப பிடிக்குதுங்க. வாவ் பாருங்களேன், சும்மா இப்படி வச்சதுக்கே ஆல்வேஸ் இட்ஸ் அந்த மாதிரி சும்மா இப்படி வச்சு பார்த்ததுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. லைக் சூப்பர், உண்மையிலே சூப்பர். இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர்ஸ் எல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். அந்த ஃபோட்டோஸ்க்கும் சரி, நம்மளை மூஞ்சி வந்து நல்லா பிரைட்டாகவும் காமிக்கும், நம்மள ஒரு டோன் வந்து கூட்டி கொடுக்கும் கலரு. அதனால் நம்ம இந்த டார்க் கலர்ஸ் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணலாம். பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி தான் ஒரு பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. சும்மா சாதாரணமாக ஒரு பூ மாதிரி தான். நல்லா இருக்குது. கலர் கூட சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இதெல்லாம் தைச்சி போடுறது எப்போ போடுறது, நம்ம தைச்சிக்கலாம், ஏதோ டைம் இருக்குல்ல, தைச்சிக்குவோம். அண்ட் then ஒரு சூப்பரான காட்டன் சில்க் சாரி. வா வா, என்னடா எல்லாத்துக்கும் வாவுன்னு சொல்கிறானே நினைக்காதீங்க. இங்கே பாருங்களேன், நீங்களே சொல்லுவீங்க வாவ்.
வாவ்ல செம்ம கலருங்க. இந்த மாதிரி கலரில் ரொம்ப நாளாக வந்து நான் சில்க் காட்டன் எடுக்கணும், சில்க் காட்டனில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். என்னடா இவன் எல்லாத்துக்கும் இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். இந்த இந்த இது கலர் என்ன தெரியுங்களா? நாவப்பழ கலர். இந்த கலரில் நம்ம போட்டால் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ஓ செமையாக இருக்குல்ல. சும்மா மேலே வைக்கும்போது இவ்வளோ நல்லா இருக்கே, நம்ம கட்டும்போது இன்னும் எவ்வளோ நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அதனால இந்த மாதிரி நாவப்பழ கலரில் நான் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது நான் ஒருத்தர் கட்டியிருந்ததை பார்த்தேன், என் டோன்லேயே இருக்கிறாங்க. சரி, இந்த நாவப்பழ கலர் வந்து நான் இது வரைக்கும் வந்து இந்த நாவப்பழ கலர்லாம் வந்து நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் அவங்க கட்டினதை பார்த்துட்டு வா, என்னடா இது, இந்த கலர்லாம் கூட நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி எனக்கு ஆச்சு. ஸோ நம்ம நாவப்பழ கலர்லாம் ப்ரிப்பேர் பண்ணால் சூப்பராக இருக்கும்ண்டு. ஆனால் இது நான் எதிர்பார்த்த அதை விட சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரியை. நாவப்பழ கலரு புடவை ஃபுல்லாகவே அந்த திலகம் ஷேப்பில் இந்த டிசைன் ஜ ஜரி வச்சு டிசைன் வந்துருச்சு. பார்டரும் வந்து சூப்பரான ரிச் பார்டர் தான். இங்க பாருங்களேன், செம்ம ரிச் பார்டர், சூப்பரான ரிச் பார்டரு. புடவை ஃபுல்லாக இதே பாருங்க, நான் இன்னும் பிரிக்க கூட இல்லை. புடவை ஃபுல்லாக இதே. பல்லு வந்து இந்த மயில் க்ரீனில், இந்த மயில் க்ரீனில் வந்துருச்சு. பல்லு கூட பாருங்க, ரிச் பல்லு, செம்மையாக ரிச்சாக இருக்குது பல்லு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்துருச்சு. சும்மா சிம்பிளாக ஆரி ஒர்க் போட்டு கூட நம்ம தைச்சி போட்டுக்கிட்டோம்னா அவ்வளோ ரிச் லுக்கு கொடுக்குங்க நமக்கு. அதனால் இது நம்ம தைச்சி எப்போ போடுறதுன்னு தெரியல. கண்டிப்பாக இதுக்கு மேலே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வருது. இதுக்கு பின்னாடி வீட்டில் மாலைலாம் போடுவாங்க. தீபாவளி வருது, கார்த்திகை தீபம் வருது, தசரா வருது. ஸோ எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று நம்ம கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னா எப்போ தைச்சி கட்டுறதுன்னு தான் தெரியலங்க. கட்டணும், சீக்கிரமாக கட்டிடலாம். I like this saree also. பாருங்கள், செம்ம கலரு, செம்மையாக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் then தீபாவளிக்கு வந்து என்ன சாரீ நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸில் போடுறேன். அந்த சாரீ வந்து நான் வரலட்சுமி விரதம்க்கு சாமிக்கு கட்டியிருந்த சாரீ தான். அதுதான் வந்து நான் இப்போ ஆரி ஒர்க் போட்டுட்ருக்கேன். அதை வந்து நான் ப்ளவுஸு தைச்சிட்டு வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் சாரியை தனியாக ஒரு டைமு ஷார்ட்ஸில் போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகே, இந்த சாரீஸ் எல்லாம் தான் நான் வாங்கினேன். அவ்வளோதாங்க, அதுக்கு மேலே சாரீஸ் இல்லைங்க.
அஹ் நாலு சாரி தானா? எனக்கே டவுட்டாக இருக்குது, எனக்கே டவுட்டாக இருக்குது. ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நிறையா வீடியோ இதே மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாய், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.